ஸோ இந்த ஸ்ரீவித்யா எப்போவுமே கரண்ட் டாப்பிக்லாம் என்கிட்ட கொடுத்துருவா, நீங்கள் பேசுங்க மேடம் பேசுங்க மேடம்னு. கிரகணத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன, ராகுவோடு இருக்கார், சூரியன் கேதுவோடு இருக்கார் சிம்மத்தில். உலக அளவில் பார்த்தீங்கன்னா இறைவன் தான் நமக்கு அனுகிரகம் பண்ணணும், நம்மளை காப்பாற்றுறதுக்கு, நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்கு. அதனால் இந்த கோவில்லாம் பாருங்கள், 3 மணிக்கே மூடிடுவாங்க. கேர்ஃபுல்லாக அந்த எடுக்கிறச்சே பார்த்து எடுங்க. இதை கட் பண்ணிக்கலாம், நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி. கிரகணத்தை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, அது ஒரு பீடை மாதிரி அப்படின்னு சொல்லுவோம். கிரகண காலம் வந்து கிரகணத்தில் வந்து சாமியும் கும்பிடலாம். நீங்கள் ஒரு குரு கிட்ட முறையாக ஒரு தீட்சை வாங்கி வந்து நீங்கள் ஒரு 11 to 12 பண்ணலாம். அண்ட் இந்த கிரகண காலத்தில் பரிகாரம் யாரெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிரகண தோஷத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதை எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம்
மேம், ரொம்ப அழகான பதிவுகளா மக்களுக்கு வந்து எளிமையா புரியுற மாதிரி ரொம்ப சூப்பரான பதிவுகளா கொடுத்துட்டு வரீங்க மேம்.
நன்றி.
அந்த வகையில இன்னைக்கான டாபிக் மேம், செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வரக்கூடிய சந்திர கிரகணம், முழு நேர சந்திர கிரகணம் அப்படின்ற இது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பத்தி சொல்லுங்க மேம், மக்கள் எப்படி அவேர்னஸா இருக்கணும்?
வந்து சந்திர கிரகணம் பேசுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒரு விஷயம். இன்னைக்கு என் ஆஃபீஸ்க்கு ஸ்ரீவித்யா ஷூட்டிங் எடுக்கிறதுக்காக வந்தா. ஆக்சுவலாக இன்றைக்கி எனக்கு உடம்பு சில கழுத்து சுளுக்கி இருக்கு, என்னால் இப்படி இப்படி கூட திரும்ப முடியல.
திரும்ப முடியல.
இன்றைக்கி வந்தவங்க நம்ம பதிவுகளை எந்த அளவுக்கு அவங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசுனாங்கன்னு ஸ்ரீவித்யா நேரில் பார்த்தா.
ஆமா, உண்மை.
அவங்களுக்கு வந்து ஸ்ரீவித்யான்னு தெரியல. அப்புறம் அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, என்னுடைய வீடியோ பார்க்காம அந்த அம்மா தூங்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. டெய்லி அவங்க என்ன தெரியுமா சொன்ன வார்த்தைகள், அம்மா உங்கள் வீடியோ வந்து எனக்கு சாப்பாடு மாதிரி, நான் வந்து அதை பார்க்காம என்னுடைய நாள் கிடையாது அப்படின்ட்டுனே. ஸோ இது மாதிரி என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. பட் எத்தனையோ பேர் எனக்கு தெரியாத இந்த வீடியோக்கள் மூலமாக பயனடைஞ்சவங்க, இந்த வீடியோவை பார்த்து மனசு தெளிவு ஆனவங்க, சந்தோஷப்பட்டவங்க, இப்படி எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ இந்த பதிவுகளை எல்லாம் உங்களுக்காக ரொம்ப சிரமப்பட்டு வந்து எடுக்கிறது வந்து ஸ்ரீவித்யா தான்.
Thank you ma'am.
So நீங்கள் எல்லாரும் ஸ்ரீவித்யாக்காக ஒரு பெரிய நன்றியை சொல்லலாம். எவ்வளோ நேரம் மழையோ இடியோ வெயிலோ அயராத உழைப்பா ஸ்ரீவித்யா. அதனால தான் நானும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறது. எனக்கு எத்தனையோ சேனல்ஸ், எத்தனையோ பேர் எனக்கு வந்து மீடியாவில் தெரியும் அப்படின்னா கூட இன்றைக்கி வரைக்கும் எனக்கும் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறது ஸ்ரீவித்யா தான். அதனால தான் திருவேற்காடில் நான் பண்ணும்போதெல்லாம் கூட அவளை நான் பர்சனலாக கூட்டின்னு போயிட்டு, என்ன இது என் சேனல் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது ஸ்ரீவித்யா நடத்துனா கூட எனக்கு என்ன விஷயங்கள் நான் பேசணும்னு எனக்கு தோணுதோ, என்னுடைய மக்கள் வந்து ஆன்மீக பரிகாரத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு I take that privilege. And இது என் சேனல் கிடையாது, அவள் தான் எல்லாமே கஷ்டப்பட்டு பண்ணுறேன், நான் பேசுகிறது மட்டும்தான். பட் ஸ்டில் அந்த உரிமையை வந்து நான் எடுத்துப்பேன். ஏன்னா அது ஸ்ரீவித்யா எனக்கு கொடுத்துருக்குற ஒரு உரிமை. நானும் ஸ்ரீவித்யாவுக்கு வந்து இங்கே யார் எப்போ ஆன்மீக பரிகாரத்தை பேசினாலும் அவள் இங்கே ஷூட் வந்தானா உடனே கூப்பிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுவேன், இவ தாங்க இந்த சேனல் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அவளுக்கும் ரொம்ப சந்தோஷம் அவங்கள பார்த்ததுல.
ஆமா, ரொம்ப ரொம்ப ஹாப்பி மேம். நான் நிறைய பேர் வெளியில பார்த்திருக்கேன். இன்னைக்கு நம்ம ஆஃபீஸ்லயே ஒருத்தரை மீட் பண்ணும்போது அதுவும் அவங்க ரொம்ப எம்பாரசிங்கா பேசினாங்க. ரொம்ப ஹாப்பியா இருந்தது எனக்கு. ஆனா நல்ல பதிவுகள் மேம்.
ஆமாம்
நம்ம வந்து தேர்ந்தெடுத்து நான் கொஸ்டின் எடுத்துட்டு வந்தாலும் அதை நீங்க அழகா மக்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்ற விதம். ஏன்னா ரீச்ன்றது நீங்க சொல்ற விதத்துல தான் இருக்கு.
ஆமாம்
நம்ம ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்தாங்க பேசணும் அப்படி இல்லாம ரொம்ப அழகா நீங்க கொண்டு போய் அதை மக்கள்கிட்ட சேர்க்குறீங்க.
ஆமாம்.
ஸோ உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மேம். மக்களுடைய சப்போர்ட்டும் தொடர்ந்து இருக்கணும்.
Thank you thank you. எனக்கு வந்து என்னென்னா, ஒரு நல்ல விஷயத்த நம்ம சொல்கிறோம், அதை 4 பேர் தெரிஞ்சுக்கிறாங்க. இன்னொன்று, நிறைய ஜோசியர் பார்க்குறாங்க, நான் சொல்கிற கண்டென்ட்டையும் திருடியும் பேசுகிறாங்க. பட் நான் என்ன சந்தோஷப்படுறேன்னா, பரவாயில்ல, என்னால் நீங்கள் உங்களோட சேனலில் நீங்கள் பேசிக்கிறீங்க. ஆனால் அறிவை என்றைக்குமே திருட முடியாது, அது இறைவன் கொடுக்கறது, அதிர்ஷ்டமும் இறைவன் கொடுக்கறது தான். ஸோ நான் என்ன மாதிரியே நீங்களும் ஆகணும், ஜோசியத்தில் பெரிய ஆளாக வரணும்னு ஆசைப்படுறேனே தவிர என்கிட்டேருந்து நீங்கள் திருடணும் இல்லை பாரதியை ஏமாற்றிட்டு ஒன்று ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அது நீங்கள் வளரவே முடியாது. அது நான் இல்லை, அது கடவுள் இது பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ என்றைக்குமே அடுத்தவங்களுடைய வளர்ச்சிக்கு நாம் தடையாக இருக்க வேண்டாம். பட் நம்மளை இவங்கள மாதிரியே தான் நானும் இருக்கணும், இல்லை இவங்க கண்டென்ட்டை நம்ம திருடி பேசணும், இல்லை இவங்க கண்டென்ட்டை நம்ம திருடி இதை மாதிரி நம்ம ஒன்று பண்ணணும் அப்படின்னா அது என்றைக்குமே அது சோபிக்காது. ஸோ இதையும் இந்த பதிவின் மூலமாக நான் சொல்ல ஆசைப்படுறேன். Because இது எத்தனை பேர் பார்ப்பீங்க, நான் சொல்கிறவங்க எத்தனை பேர் நீங்கள் பார்ப்பீங்க, இது வந்து உங்களுக்கு அடுத்தவங்க சொல்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்து பேசாதீங்க. நீங்களும் படிங்க, அப்டேட் ஆகுங்க, நீங்கள் உங்களுடைய இதில் உங்களுடைய கண்டென்ட்டை நீங்கள் கொடுங்க, தப்பே கிடையாது.
மேம், இப்போ டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஆஃபீஸ் வந்து ஷிஃப்ட் பண்றோம் இல்லையா, அதனுடைய டீடைல்ஸ் என்னன்னு சொல்லுங்க மேம். இப்போ நம்ம வந்து TNHB ஃபிளாட்ல இருக்கோம். நீ இப்போ எங்க மாறுறீங்க?
ஆமாம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த TNHB flats வந்து நான் வந்து ஒரு டெம்ப்ரரியாக தான் நான் வந்தேன். I think ஒரு 1.5 வருஷம் இருக்குமா ஸ்ரீவித்யா?
இருக்கும் இருக்கும் மேம்.
ஆமாம். இப்போ வந்து நான் எங்கன்னா வெஸ்ட் மாம்பலம் போகிறேன். அயோத்தியா மண்டபம் பக்கத்தில் Subramaniam street number 43. So 43 Subramaniam street தான் இனிமேல் என்னோடய பெர்மனெண்ட் அட்ரஸாக இருக்கும். அது என்னுடைய சொந்த இடம். ஸோ அது இவ்வளோ நாள் வாடகைக்கு விட்டுருந்தோம், அதனால் நான் இன்னொரு இடத்துல நான் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தேன். ஸோ அங்கே வந்து எங்களோட சொந்த இடத்துக்கு நான் போகிறதுனால 43 சுப்பிரமணியம் ஸ்ட்ரீட், வெஸ்ட் மாம்பலம். இது வந்து MCC bank ஒன்று இருக்கும் அங்கே பஸ் ஸ்டாப்பு. அந்த எம்சிசி பேங்க் இறங்குனீங்கன்னா அப்படியே அந்த லெஃப்ட் சைடு வரும்.
ஓகே மேம், நல்ல லேண்ட்மார்க். அயோத்தியா மண்டபம் அப்படின்னா தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க.
கிடையாது. அண்ட் அது வந்து வெஸ்ட் மாம்பலம் எப்போவுமே ஜே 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 ஜேன்னு இருக்கிற இடம். எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமும் கூட. அதனால் அங்கே போகிறேன்னு. அண்ட் மோரோவர் என்னோட இந்த பழைய ஆஃபீஸ் வந்து டெமாலிஷ் பண்ணிட்டு கட்ட போகிறாங்க, புதுசாக ஃப்ளாட்ஸ் வரப்போகுது. ஸோ ஒரு டெம்ப்ரரியாக நான் இங்கே வந்தேன். இப்போ நான் அங்கே போயிடுவேன்.
Okay ma'am.
So இனிமேல் நேயர்கள் என்னை பார்க்கணும் அப்படின்னா செப்டம்பர் 8லேருந்து நாங்கள் தான் ஒர்க் பண்ணுறேன். நீங்கள் வந்து number 43 Subramaniam Street, West Mambalam, Chennai 33. So இன்றைக்கி கிரகணம் பற்றி ஸ்ரீவித்யா கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஸ்ரீவித்யா எப்போவுமே கரண்ட் டாப்பிக்லாம் என்கிட்ட கொடுத்துருவா, நீங்கள் பேசுங்க மேடம் பேசுங்க மேடம்னு. கிரகணத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, முதல்ல அன்றைக்கி வாயை கட்டுப்படுத்தணும். அதுவும் இது வந்து ஒரு பௌர்ணமியில் வருது. தயவு செஞ்சு அன்றைக்கி வீட்டில் நான்வெஜ் சமைக்காதீங்க. நீங்கள் நான்வெஜ் பிரியராக கூட இருக்கலாம். நீங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அது வந்து அன்னைக்கு அது எல்லாமே வயிற்றுல பாக்டீரியாவாகிடும், ஒரு ஃபங்கஸ் மாதிரி அது ஃபார்ம் ஆகிடும். ஸோ சயின்டிஃபிக்காகவே அன்றைக்கி நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றது நல்லதில்லை. ஸோ உங்கள் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் வந்து அன்றைக்கி வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிடுங்க. ஸோ என்ன அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் 7 சண்டே அன்றைக்கி தான் கிரகணம். 1 மணிக்குள்ளே சாப்பிட்றணும். மத்தியானம் 1 மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு மத்தா நாள் கார்த்தால பொழுது விடியறது இல்லைங்களா, அப்போ எந்திரிச்சு பல்லு தேய்ச்சி கையோட குளிச்சிருங்க. குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு விளக்கேற்றிட்டு அப்புறமா கிச்சனை நல்லா மோடையெல்லாம் தொடச்சிட்டு பாலை காய்ச்சுங்க. அண்டு ஞாயிற்றுக்கிழமை சமைக்கிற எந்த ஒரு வஸ்து எந்த ஒரு பொருளையும் மிச்சம் வச்சு மற்ற நாள் வந்து பண்ணாதீங்க. ஸோ அளவோடு சமைங்க. பால் கூட அளவோடு காய்ச்சிக்கோங்க. மத்தியானம் 1 மணிக்கு சாப்பிட்டோன்னே நீங்கள் காஃபி பிரியர்னா நீங்கள் 1 மணிக்குள்ளே காஃபியை குடிச்சிருங்க. பாலை மிச்சம் வைக்காதீங்க. ஏன்னா இதில் எல்லாம் வந்து சீக்கிரமே பாக்டீரியா வந்து ஃபார்ம் ஆகிடும். அதுக்காக சொல்கிறது. ரெண்டாவது, இந்த கிரகண காலத்தில் வந்து இந்த வாட்டி வந்து கிட்டத்தட்ட 3.5 மணி நேரம் அந்த கிரகணத்தினுடைய டைம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த டைம் ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இரவு 9:57. எப்போ விடுறதுன்னு கேட்டிங்கன்னா விடி காலையில் 1:26. ஸோ இந்த ஒரு லென்த் பீரியட் இருக்கிறதுனால இது வந்து the longest Eclipse அப்படின்னு சொல்கிறோம். இன்றைய நாளில் ஒரு பிரசவ வலி எடுத்து குழந்தை பிறந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த நாள் செப்டம்பர் 7, அது காலையில் பிறந்தாலும் சரி, மத்தியானம் பிறந்தாலும் நைட் பிறந்தாலும் சரி, எப்போ பிறந்தாலுமே அன்றைக்கி பரிகாரம் பண்ணணும் அந்த குழந்தைங்களுக்கெல்லாம். ஸோ அது என்ன பண்ண ஏது பண்ண உங்கள் வீட்டில் பிறந்தோன்னா அப்புறம் வாங்க நான் சொல்கிறேன். இதில் வந்து சந்திர கிரகணம்னு பேர். ஸோ சந்திரன் ராகுவோடு இருக்கார், சூரியன் கேதுவோடு இருக்கார் சிம்மத்தில். உலக அளவில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கன்ஃபியூஷன், எங்கேயாவது ஒரு லேண்ட்ஸை சரிஞ்சு விழுறது, இல்லை ஏர்த்குவேக் வர்றது, இல்லை ஆக்சிடெண்ட் ஆகிறது, இந்த கிரகணத்திலிருந்து இப்போ செப்டம்பர் 7 நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, October 7ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாத காலமும் இதனுடைய இது அப்படித்தான் இருக்கும். ஸோ எப்போ வேணாலும் இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள், இயற்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு மாதம் ஒரு டெத்து, இதெல்லாம் எப்போ வேணாலும் நடக்கலாம். இறைவன் தான் நமக்கு அனுகிரகம் பண்ணணும், நம்மளை காப்பாற்றுறதுக்கு, நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்கு. அதனால் இந்த கோவில்லாம் பாருங்கள், 3 மணிக்கே மூடிடுவாங்க ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த பௌர்ணமி பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 8ஆம் தேதி காலையில் ஒரு 8 மணிக்குள்ளே நீங்கள் பௌர்ணமி பூஜை பண்ணலாம். பௌர்ணமி பூஜை எப்பவுமே சாயந்தரம் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் காத்தால பண்ணிக்கோங்க. சில பேர் இறந்தவங்களுக்கு திதி இருக்கும். இப்போ பௌர்ணமி திதி 7ஆம் தேதி செத்து போயிட்டாங்க, அன்னைக்கு தவசம் பண்ணக்கூடாது, அன்னைக்கு இறந்தவங்களுக்கு சாமி கும்பிடக்கூடாது. 8ஆம் தேதி காத்தால நீங்கள் தவசம் பண்ணிக்கலாம். அண்டு நான் சொன்ன மாதிரி இந்த கிரகண காலத்தில் நீங்கள் ஏதாவது தெய்வ சம்மந்தப்பட்ட ஸ்லோகம்லாம் தெரியும் அப்படின்னா சொல்லுங்கள். இல்லைன்னா தூக்கம் வந்தால் நீங்கள் கம்முன்னு நைட்டு 10 மணிக்கே தூங்குங்க. இப்போ தான் நிறைய படம் பார்க்குறதெல்லாம் இருக்குது, அதனால் பார்க்கலாம். நான்லாம் தண்ணி கூட குடிக்க மாட்டேன். மத்தியானம் 1 மணிக்கு அதை சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது ஜீரணம் ஆகிறதுக்கே 4 மணி ஆகிடும். ஸோ ஜென்ரலி அந்த கிரகணம் பிடிக்கிற காலத்தில் உங்கள் வயிறு காலியாக இருக்கணும். அண்ட் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தர்பை வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ வீட்டு வாசலில் தர்பை புல் இது எங்கே கிடைக்கும்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் தர்பை வாங்கி ஒரு கட்டாக கொடுப்பாங்க. அதில் ஒரு 2 ஈக்கு எடுத்துக்கோங்க போதும். அதை எடுக்கும்போது பார்த்து எடுங்க, இல்லைன்னா கையில் வந்து அது கட்டாகும், அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். இந்த தர்பை தான் வந்து கிருஷ்ணருக்கு வந்து அம்பா வச்சு அவன் வந்து அந்த மானுன்னு நினச்சிட்டு இது பண்ணுது. ஸோ அந்த அளவுக்கு அந்த தர்பைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக அந்த எடுக்கிறச்சே பார்த்து எடுங்க. இதை கட் பண்ணிக்கலாம், நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தயிர் இருந்துச்சுன்னா தயிரில் ஒரு அந்த தர்ப புல்லை கொஞ்சம் போடுங்க. ஊறுகாயில் போடலாம். புளிப்பானை இருந்துச்சுன்னா புளிப்பானையில் போடலாம். இதெல்லாம் அந்த மறுநாள் காலையில் இந்த எல்லாத்தையும் எடுத்துகிட்டு குப்பையில் போட்டுட்டு நம்ம வீட்டை வந்து க்ளீன் பண்ணி வீடை தொடச்சோ வீடை அலம்பி விட்றோ சாமி விளக்கு ஏற்றிட்டு தான் பண்ணணும். கிரகணத்தை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா அது ஒரு பீடை மாதிரி அப்படின்னு சொல்லுவோம். கிரகண காலம் வந்து கிரகணத்தில் வந்து சாமியும் கும்பிடலாம். நீங்கள் ஒரு குரு கிட்ட முறையாக ஒரு தீட்சை வாங்கியிருந்தீங்கன்னா ஜபம் பண்ணலாம், அது ரொம்ப நல்லது. அது நைட் வந்து நீங்கள் ஒரு 11 to 12 பண்ணலாம். அண்ட் இந்த கிரகண காலத்தில் பரிகாரம் யாரெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன் சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள், சந்திரன் சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள் எல்லாமே பண்ணலாம். ஆனால் பர்டிகுலராக சதயம்ல தான் அது பிடிக்கிறது. அவிட்டம், பூரட்டாதி, சதயம், திருவாதிரை, சுவாதி இந்த 5 நட்சத்திரக்காரன் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி காலையில் ஒரு கோயிலுக்கு போயிட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிவிட்டு மட்டை தேங்காய், அரிசி இல்லைன்னா நெல் இதை வந்து தானமாக கொடுக்கணும். கிருத்திகை, உத்ராடம், உத்திரம் இவங்களும் சூரியனுடைய நட்சத்திரம் சார்ந்தவங்க. ஸோ அவங்களும் வந்து தானமாக கொடுக்கலாம். ஹஸ்தம், ரோகிணி, திருவோணம், இந்த 3 நட்சத்திரக்காராலும் அரிசி அன்னைக்கு தானமாக கொடுக்கலாம். சூரியன் சந்திரன் நட்சத்திரக்காரன் என்ன வியாதிப்படுத்தும், கிட்டத்தட்ட அது பிடிச்சதுன்னா அது வந்து ஒரு மாதத்துக்கு நம்மளை விடாது அந்த வியாதி. அதுக்காக தான் இந்த தானம் எல்லாம் கொடுக்க சொல்கிறது. ஸோ இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது இப்போ வரக்கூடியது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2027 தான் நமக்கு கிரகணம் வருது. 2026 நமக்கு கிரகணம் கிடையாதுன்னு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்காங்க. ஸோ 2027 வர கிரகணம் ரொம்ப அதுவும் சூரிய கிரகணம் ரொம்ப பாதிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடவுளுக்கு தான் தெரியும். இந்த கிரகணம் நமக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு இல்லாமல் நம்ம வந்து அந்த கிரகண தோஷத்துலேருந்து வெளியில் வர்றதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நமக்கு வந்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. அதை எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்ணலாம். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் விதி விலக்கு உண்டு. அண்ட் கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு கருப்பு பெட்ஷீட்டு இந்த மாதிரி ஜன்னல்லாம் போட்டு தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளேயே இருங்க. சாயந்தரம் தானே கிரகணம், நான் காலையில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் காலையில் கூட போகாதீங்க. எந்திரிச்சோமா வீட்டிலே இருந்தோமா 8ஆம் தேதி காலையில் ஒரு 9 மணிக்கு மேலே வெளில வாங்க. இப்போ என்ன அர்ஜென்ட் உங்களுக்கு கிரகணத்தில் வெளில வர்றதுக்கு? குழந்தைங்களுக்கு பசியாக குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஃபீடிங் மதர்ஸ் அவங்களுக்கும் தோஷம் கிடையாது. வயதானவர்கள், குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் இவர்களுக்கு விதிவிலக்கு உண்டு.
சூப்பர் மேம், ரொம்ப அழகா இந்த கிரகணத்தை பத்தி, சந்திர கிரகணம் எப்ப பிடிக்குது, எப்ப விடுது, எப்படிலாம் நம்ம இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஒரு தெளிவான பதில் சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றி ஸ்ரீவித்யா.